சுவாமி பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க.
இல்லை.
இல்லை, சொல்லுங்களேன் கதை.
சேகர் ரெக்கார்டு பண்ணு.
பூர்ணபுஷ்கலாம்பாள் சமேத தென்குளத்தூர் ஐயன் சுவாமி பீடத்துல இருக்கார். பீடத்துல இருக்காருனாலே ஆதிகாலத்துல உண்டான உருவ வழிபாடு. மூதாதையர்கள்லாம் சுவாமிக்கு எப்படி உருவம் கொடுக்கணும், எப்படி இருப்பாருன்னு அந்த உருவ வழிபாடு வர்றதுக்கு முன்னாடி ஆரம்பத்தை கொண்டு வந்த அந்த உருவ வழிபாடு தான் நம்ம பூர்ணபுஷ்கலாம்பாள் சமேத குளத்தூர் ஐயன்.
ஓ
குளத்தூரையன் தர்மசாஸ்தா. இந்த சாஸ்தா பிரதிங்கிற வைபவம் வேர்ல்டுல எல்லா பக்கமும் கொண்டாடுறா. அந்த சாஸ்தா பிரதியோட ஹெட் ஆபீஸ் ஆர்ஜின் இவர் தான். இவரை பேஸ் பண்ணி தான் அந்த சாஸ்தா பிரதி வைபவம் வெளியே வந்துட்டு இருக்கு. அந்த வரவு பாட்டு, விருத்தங்கள் எல்லாமே இவரை பத்தி பாடினதுதான் இப்ப உலகத்துல எல்லா பக்கமும் கொண்டாடிட்டு இருக்கா. அந்த கம்பங்குடி ஸ்தானம், அந்த சுவாமி வந்து சாஸ்தாவோட அவதாரத்துல ஆரம்பத்துல வர்றது இங்க மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல சொரிமுத்தையனார் கோவில் பக்கம் அந்த அவதாரம் ஆரம்பிக்கிறது சுவாமியோட சாஸ்தா அவதாரம்.
ம் ம் ஆமாம். ஆ
அதுக்கப்புறம் சுவாமி அவதாரம் இங்கேதான் வருது. இப்படியே எல்லா பக்கமும் சுவாமி அவதாரம் வந்துட்டு இருக்கு. இங்க வரும்போதுதான் அந்த சாஸ்தா பிரதிங்கிற வைபவத்துக்கு உண்டான அந்த இன்சிடென்ட் நடக்கிறது. ஒரு அந் விஜயங்கிற ஒரு அந்தன குடும்பத்துல சுவாமி வந்து குழந்தை ரூபத்தை வந்து தங்குறார். அவளுக்கு வம்ச விருத்தி கிடையாது. அந்த குடும்பத்தோட ரொம்ப ஏழ்மையிலும் சுவாமி ரொம்ப பக்தியா இருக்கா. வந்தவர் சுவாமியும் தெரியாது அவளுக்கு. குழந்தை ரூபத்தை சுவாமி வந்திருக்கார். சோ அந்த குழந்தை ரூபத்தை வந்த சுவாமிக்கு அவ கம்பங்குள் சாறு புரிஞ்சு கொடுக்குறா. அப்புறம் காலம்பரை பார்க்கும்போது அந்த குழந்தை இல்லை, அவ ஆசியா கொண்டு போயிருக்க. நீங்க உங்க ஏழ்மையிலும் ரொம்ப பக்தி சக்தியாக இருந்தேன், சோ உங்க வம்சம் விருத்தியாகும், நீங்கள் கம்பங்குடி எனக்கு கம்பங்குடி சார் கொடுத்ததால நீங்க கம்பங்குடி வம்சமா வருவேன் சொல்லிட்டு போறா.
ஓ
அந்த வம்சாவளி வந்தவாதான் சாஸ்தா சாஸ்தா நிறைய வரவு பாட்டு நிறைய வித்தங்கள்லாம் பாடியிருக்கா. ஹரிவராசனம் பாட்டே அவ தான் எழுதியிருக்கா.
ம் ஹரிதாசன்
மணிதாசர் அவளாம் கம்பங்குடி வம்சம் தான், அவதான் எழுதியிருக்கார். இவ ரெண்டு பேருமே சுவாமிக்கு உள்ள அப்படின்னா அவ பூர்ணபுஷ்கலாம்பா சமேத குளத்துறையன் உள்ள ஸ்ரீசக்கரம், ஸ்ரீசக்கரம் அஷ்டபந்தன அந்த கும்பாபிஷேகம் ஸ்ரீசக்கரம்.
ஆ ஸ்ரீ ம்
சுவாமிக்கு மேல கமலம் தாமரை இந்த டிசைன் இருக்கும்.
ஓ
இவ ரெண்டு பேரும் செல்லப்பிள்ளை முத்திரை பிழம்பு.
ஓ
அவர் பூதநாதர், அவளுக்கு குண்டாங்கரி வாகனம், மதகஜ வாகன யான வாகனம்.
ஓ ஓ
இங்க சுவாமியோட எட்டு அவதாரம் கொண்டு வந்திருப்பார். பூர்ணபுஷ்கலாம்பாள் சமேத சொரிமுத்தையனார் ஆரம்பிச்சு இங்க பூர்ணபுஷ்கலாம்பாள் சமேத குளத்துறையை முடிச்சிருப்பா.
ஓ ஓ
அப்படியே பந்தளம், எரிமேலி, அச்சன்கோவில், ஆரியங்கா, சபரிமலை எல்லாம் வரும்.
ஓ ஓ
சுவாமியோட வரவு பாட்டு விருத்தத்துல எட்டு அவதாரம் உண்டு, எட்டு சுரம் உண்டு சொல்லுவா.
அட்டாவதாரா.
எட்டு அவதாரம் நீங்கள் தான் அப்படி பண்ணி கொடுத்துருக்கா. சுவாமி பிரதானம் அந்த மகா நைவேத்தியம் பாயாசம், தேங்காய் பால், சுக்கு, நெய், வெல்லம். முதலை கிறிஸ்து சீரகாய் சேர்க்கப்படாது.
ஓ, அதான் சேர்க்கப்படாது.
என்ன சேர்க்கக்கூடாது?
சுக்கு தேங்காய் பால்.
சுக்கும் இதுதான்.
தேங்காய் பால்.
அதில் இது இது திராட்சை காஷ்மீரும் போடக்கூடாது. அது பேர்.
ஆ. அண்ணா, உங்க பேர் என்ன?
ஹரிஹர சுப்பிரமணியன் அப்பா, அவர்தான் அப்பா, தாத்தா, பெரியப்பா.
ஓ, ஆ, அது ஃபேமிலி ஃபேமிலி அப்படி.
இப்படி எங்களுக்கு வம்சம் இந்த சுவாமி குரு பண்ற பெரிய பாக்கியம் எங்களுக்கு ஒரு முன்னூறு வருஷம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
என்னோட பரம்பரை இருபத்தி ஏழாவது. ஏன்னா என்ன கிட்டத்தட்ட முன்னூறு வருஷமா நாங்க இந்த ஊர்ல இருக்கோம். எங்க வம்சம் தான் சுவாமி பூஜை பண்ணிட்டு இருக்கோம். ஆரம்ப காலத்துல அவ கம்மகுடியார பண்ணிருக்கணும். ஏன்னா அவாறு பாதிப்பட்டு சுவாமி ஆரம்பிக்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
எங்களுக்கு முன்னூறு வருஷம் குறையாம நாங்க பண்ணிட்டு இருக்கோம். கோவில் ஒரு எண்ணூறு வருஷத்துக்கு மேல பழமையான கோவில்.
சரணமையப்பா. சரணமையப்பா சுவாமி.